எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான பங்கு வர்த்தகத்தில் டாடா மோட்டாரினுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து ஐந்து சதவிகிதம் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. இதுக்கு என்ன மெயின் ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, டாடா மோட்டார் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து டிமெர்ஜ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்துச்சு. அதற்கான ஓட்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஓட்டிங்கில் வந்து ninety nine point nine percentage வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய பங்குதாரர்கள் வந்து ஒப்புதல் கொடுத்ததாகவும், இதன் காரணமாக டாடா மோட்டாரினுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஐந்து சதவீதம் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. இன்றைக்கி அதனுடைய ஹை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அறநூற்றி எண்பத்தி ரெண்டு ஐம்பது காசு வரைக்கும் போயிருக்கு. லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அறநூற்றி நாற்பத்தி ஒன்று, அறநூற்றி நாற்பத்தி ஒன்றில் இருந்து அறநூற்றி நாற்பத்தி ஒன்றில் இருந்து அறநூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது காசு வரைக்கும் மேலே போயிருக்கு. இன்றைக்கான க்ளோசிங் வந்து அறநூற்றி எண்பதில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஓட் டிமெர்ஜில் வந்து Success ஆனதுனால நல்லா வந்து ஒரு புல்லிஷ் ஆகிருக்கு. இப்போ இதனுடைய டிமெர்ஜ் பிளான் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிரிவாகவும், பேசஞ்சர் வெஹிக்கிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிரிவாகவும் அவங்க வந்து பிரிக்கிறாங்க. இப்போ கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவின்னு சொல்லுவாங்க, பேசஞ்சர் வெஹிக்கிள் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிவின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து டிஎம்எல் சிவி லிமிடெட் ஒரு ஒரு கம்பெனியாகவும், டிஎம்எல் பிவி லிமிடெட் ஒரு கம்பெனியாகவும் பிரிக்கிறதா பிளான் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து கம்மி தான். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்துக்கான கோட் குவார்டர் த்ரீ அதனுடைய ரிசல்ட்டுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமாகும். அதாவது பிரிக்கும்போது ஒன்று is to ஒன்று என்ற அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பிரிக்கிறாங்க. அதாவது நீங்கள் டாடா மோட்டார் பத்து ஷேர் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டாடா மோட்டாரினுடைய சிவிஎல் பத்து ஷேரும் டாடா மோட்டாரினுடைய பிவிஎல் பத்து ஷேரும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இதனுடைய ப்ரைஸ் ரேஞ்சு எங்கேருந்து எங்கே போகும் அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு டபுள் டாப் ரேஞ்சில் தான் வந்து இருக்குது. அதாவது அறநூற்றி எண்பத்தஞ்சு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ். அறநூற்றி எண்பத்தி அஞ்சு அறநூற்றி எண்பத்தஞ்சு வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ். இந்த அறநூற்றி எண்பத்தஞ்சை பிரேக் பண்ணிட்டு சஸ்டெயினாக நின்றுது அப்படின்னா அடுத்த லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுநூற்றி பத்து எழுநூற்றி முப்பது இந்த ரேஞ்சு வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள் வந்து இருக்குது. இது வந்து மேலே அப்சைடு போகிறதுக்கான பாசிபிள். இல்லை இன்கேஸ் ஃபேக்காக வந்து பிரேக் அவுட் ஆகிருக்கு, அறுநூற்றி எண்பத்தஞ்சை வந்து ஃபேக்காக பிரேக் அவுட் ஆகிட்டு திரும்ப கீழே வருது, அப்படி மேலே நிற்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் கீழே வந்துச்சு அப்படின்னா எங்கே வரும் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திரும்பவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அறநூற்றி நாற்பது, அறநூற்றி இருபது. ஏன்னா இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ten days moving ஆவரேஜை பிரேக் பண்ணி மேலே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா டென் டேஸ் மூவிங் ஆவரேஜ் கீழே தான் ஓப்பன் ஆகி மேலே தான் க்ளோசிங் ஆனதுனால ஃபர்தராக market சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னா திரும்ப நல்லாவே புல்லிஷ் ஆகி இந்த லெவல்ஸ் வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அறநூற்றி முப்பது, எழுநூற்றி இருபது முப்பது வரைக்கும் இந்த லெவல்ஸ் வரைக்கும் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. எழுநூற்றி பத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு, எழுநூற்றி முப்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் டார்கெட் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்னும் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் நல்லா மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டாடா மோட்டாரினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.